ஏலா வீட்டை பூட்டிட்டு பத்திரமா இருங்க என்ன. அதே போல வீட்டையும் பத்திரமா பாத்துக்கிடுங்க.
எம்மா வீட்டெல்லாம் யாரும் தூக்கிட்டு போக மாட்டாவும்மா, வீடெல்லாம் பத்திரமா தான் இருக்கும், நீ போயிட்டு வா.
அதுக்கு இல்லலா, படலை கிடல திறந்து போட்டுட்டேன்னு வைங்க, ஆடு கீடெல்லாம் வந்தனா செடி கிடியெல்லாம் மேய்ஞ்சிட்டு போயிரும், அவ்வளவும் மொட்டையாகி போயிரும். அதனாலதான் சொல்லியேன், படலையெல்லாம் நல்லா சாத்திக்கிடுங்க, கொண்டி போட்டுட்டு வீட்டுக்குள்ள இருங்கன்னு.
ஆ சரிம்மா சரிம்மா, பார்த்துக்கிடுறோம்.
எப்ப எம்மோ ஏதாவது திங்க பண்டை வாங்கிட்டு வாபே, வீட்டுல திங்கிறதுக்கு ஒரு பண்டமும் இல்ல. வாயெல்லாம் நமங்குது, வீட்டுல ஒரு பண்டமும் வாங்கி போடல. நீயும் வாங்கி போட மாட்டேங்க, அப்பாவும் வாங்கி போட மாட்டேங்க. அவ இப்ப நீ உடம்புடிக்க தானே போறா, நல்லா முறுக்கு மிச்சரு சீவல்னு இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வா. ஏன்னா நானே காய் வாங்க மட்டும்தான் காசு வச்சிருக்கேன், பண்டை வாங்கலாம் காசு வைக்கல. உங்க அப்பன்ட்ட வேணா சொல்லுங்க, அவரு வேணா சந்தைக்கு போனாருன்னா உடகுடிக்கு போனாருன்னா அவரு வாங்கிட்டு வருவாரு. ஏம்மா நீ அங்க தானே போறா, நீயே வாங்கிட்டு வாயா. இல்ல நான் காசு அவ்வளவு வைக்கல, கம்மியா தான் இருக்கு என்கிட்ட காசு. நானே காய் வாங்குறதுக்கு தான் கரெக்டா வச்சிருக்கேன். அதுவே பத்துமோ இல்லையோ, பத்தலைன்னா சரசுட்டு தான் கொஞ்சம் போட்டு நான் அப்புறம் தாரேன்னு சொல்லணும். நீங்கள் வேற ஏன்ப இப்படி இருக்கா கொம்மி, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பஞ்சப்பட்டு பாடிக்கிட்டே இருப்பா. நம்ம ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டா. எல்லாம் உங்க அப்பா எனக்கு காசு கையில தரல செலவுக்கு ஒண்ணும். இது நம்ம இங்க சென்னைக்கு போயிட்டு வந்தோம்ல, வரும்போது மீதி காசு பர்சுக்குள்ள கடந்தது தான் நான் இப்ப வச்சிருக்கேன். ஒரு 500 ரூபா சில்லற போல தான் கிடக்கும். காயெல்லாம் என்ன விலை விற்கிது, ஒரு பொருள் வாங்க முடியாது. கொஞ்சம் பருப்பு உளுந்து கிளுந்து எல்லாம் வாங்கணும். மாவு வேற ஊற போடல பேரு, எல்லாம் வாங்கினாதான் ஊற போட முடியும். எனக்கு தெரியாது, ஏதாவது திங்க வாங்கிட்டு வா பத்துக்க சொல்லிட்டேன். எல்லாம் இப்போதைக்கு ஏதாவது திங்க வேணும்னா அரிசி கிரிசி கிடந்துச்சுன்னா அதை வறுத்து தின்னுங்களா. போவ அரிசியை வறுத்து தின்னு புளிய முட்டை வறுத்து தின்னுக்கிட்டு இருப்பா. வேற ஏதாவது வாங்கி தான்னா. சரி சரி, காசு இருந்தா பாக்க ஏதாவது வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் தெரியாது எனக்கு, வரும்போது வாங்கிட்டு வா பத்துக்க பண்டம் சொல்லிட்டேன். சரி சரி, நீங்களும் பத்திரமா இருங்க. அம்மா எனக்கு வரும்போது பெயிண்ட் டப்பா மட்டுமாவது வாங்கிட்டு வந்துருப்ப. ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். லட்சுமி அக்கா எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? நம்ம கிளம்புவோமா? நான் இவ்வளவு முச்சந்தில தான் நிக்காளுவ காரை வச்சுக்கிட்டு. அப்படியா வந்துட்டாளுவலோ? ஆமாக்கா வாங்க. மறக்காம பெயிண்ட் மட்டும் வாங்கிட்டு வந்துருவே. பெயிண்ட் க்ளூ இந்த ரெண்டானே மறந்துடாத, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சரி அம்மா வாங்கிட்டு வரேன், உயிரை எடுக்காத. வாங்கக்கா போவோம். ஏன்னா பத்திரமா வீட்டை பாத்துக்கிடுங்க. ஐயய்யய்ய, இந்த வீட்டுக்குள்ள அப்படி என்ன புதையல் இருக்குன்னு இந்த வீட்டை பத்திரமா பாத்துக்கிடுங்க பத்திரமா பாத்துக்கிடுங்கன்னு தெரியல இந்த கொம்மி. எப்ப சோனி, எங்க அம்மா கிட்ட நான் கலர்ஸும் க்ளூவும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நான் ஒரு கிராஃப்ட் செய்யலாம்னு இருக்கேன், அது செய்யறதுக்காக தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஏகே எங்க அம்மா வாங்கிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் நான் செஞ்சதை உனக்கு நான் அப்புறம் போட்டோ எடுத்து அனுப்புறேன்னு. ஆ சரி சரி. இப்ப ஏதாவது ஒரு கேம் விளையாடலாமா? போர் அடிக்குது. கேமா? என்ன கேம் விளையாடுறது? இப்ப படம் பேர் அடிச்சு விளையாடுவோமா? இப்ப அதெல்லாம் நிறைய தடவை விளையாடிட்டோம், அதெல்லாம் விளையாடுனா போர் அடிக்கும். வேற ஏதாவது விளையாட்டு சொல்லு.
சுட்டி பிடிச்சு விளையாடுவோமா? எங்க வீட்ல கோழிக்காய் கிடக்கு, நான் கோழிக்காய் எடுத்துட்டு வரேன். மூணு பேரும் சுட்டி பிடிச்சு விளையாடுவோம். அது விளையாடணும்னா தான் எங்க வீட்லயே கோழிக்காய் கிடக்க. வேண்டாம், வேற ஏதாவது கேம் சொல்லு.
சின்ன பொண்ணையும் கொடுங்க பே, நாடு கேம் விளாடுவோம் தெருவில்.
ஆமா, நாடு கேம் சூப்பரா இருக்கும், அது விளையாடுவோமா? நான் இந்தியாப்பா இப்பவே சொல்லிட்டேன்.
நான் பாகிஸ்தான்.
பாகிஸ்தான் கரியா நீ? நான் கொரியா கரி, சவுத் கொரியா. ஓஹோ, அப்படி போதா கதை. அப்ப சின்ன பொண்ணு வந்தா அவ ஏதாவது ஒரு நாடை எடுத்துக்கிட்டு வா. சரி, அப்ப அவளை ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, நான் வெளியே போய் கோடை கிழிக்கேன். இரு, நான் அவளுக்கு ஃபோன் பண்றேன். அவ எப்படியோ வெட்டியா தான் கிடப்பா வீட்டுல.
இழிச்ச வச்சு அடிக்கடி ஒரே வாந்தியாக வருதுன்னு சொல்லி மெடிக்கலில் கேட்டு வாந்தி மாத்திரை வாங்கிட்டு வான்னு சொன்னான். அவன் வாந்தி எடுக்காமல் இருக்கிறதுக்கு மெடிக்கலில் கேட்டால் தருவாங்களாம். வாங்கி கொடுக்கணுமா எப்படி டே? இல்லை டாக்டரை பார்த்துட்டு வாங்க சொல்லுவோமா?
எல்லாம் சும்மா சும்மாலாம் கண்ட மாத்திரையே வாங்கி அவளை போடக்கூடாதுன்னு சொல்லுங்க. எதா இருந்தாலும் அவ செக்கப்புக்கு போகும்போது டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அது எழுதி தர மாத்திரையே சாப்பிட சொல்லுங்க. வேற இப்ப உள்ள காலத்துல மாத்திரை மருந்துகளை தின்னுகிட்டு பிள்ளைக்கு எதனா ஆயிர போகுது. பிள்ளை நல்லபடியா எந்த குறையும் இல்லாம பிறக்கணும். வாந்தி எடுக்கிறதெல்லாம் சகஜம்தான். அது இந்த மாதிரி நேரத்துல அப்படிதான் இருக்கும். அவளை சும்மா இருக்க சொல்லுங்க.
நானும் அதான் சொன்னேன் லட்சம், ஆனால் அவள் கேட்காண்டே நீட்டாக பார்த்துக்கிடுங்க. அதனால சரின்னு நான் சரி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். அதான் நான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆமாடா, கேட்டுட்டு தான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் எதா இருந்தாலும் போடணும். அவ இனிமே எப்ப செக்கப்புக்கு போகணுமா?
அடுத்த வாரம் போனோன்னு சொன்னா அப்படிதானே உமா?
ஆமா, அடுத்த வாரம் பிறந்த அவளுக்கு 8வது மாசம் ஆயிரும் போல இருக்கு. 8வது மாசத்துக்கு போனோம்னா நம்ம 5வது மாசம் வளகாப்பு தான் பண்ணோம். என்ன அந்த பிள்ளைக்கு 7வது மாசம் வளகாப்புலாம் நம்ம பண்ணலல்ல. அது அன்னைக்கு அவ அழுதுட்டு இடந்தானே சொன்ன உடனே பண்ணணுக்கு. இனிமே என்ன 9வது மாசம் நல்லா பண்ணிடுவோம் பெருசா. வேணா நம்ம ஆளாளுக்கு ஒருத்தர் வீட்டுல இருந்து வேணா சோறு கிருவல இந்த லெமன் சோறு புளிச்சோறுன்னு ஒரு 7 வகை சோறு செஞ்சு வரனாலும் வேணா சும்மா ஊட்டி விட்டுட்டு வருவோமுக்கு. அடுத்த வாரம் தானே 8 பிறக்குங்க. நம்ம அப்போ இந்த வாரத்துல நம்ம நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு கூட போயிட்டு ஒரு நல்ல நேரத்துல போயிட்டு செஞ்சு கொடுத்துட்டு நாலு வலையில போட்டு வருவோம். ஆ சரி சரசு. ஆமா, அன்னைக்கு செஞ்ச மாதிரி பெருசா எடுத்து செய்யாம சிம்பிளா செய்யுங்க. 9வது மாசத்துக்கு அப்புறம் பாத்துக்கிடலாம். ஆமா, இதெல்லாம் செய்யறது முக்கியம் இல்ல, பிள்ளை நல்லபடியா இருக்கணும், அதான் முக்கியம். அவளுக்கு நானும் மாதுளம்பழம் வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பேன், வாங்கி கொடுப்படலை. இன்னைக்கு அவளுக்கு கையில காசு இருந்தேன்னா ஒரு கிலோ மாதுளம்பழமாவது வாங்கி கொடுக்கணும். இல்லாட்டினா கொஞ்சோண்டு ஈரல் எடுத்து அவளுக்கு இது ஈரத்தொக்காக செஞ்சு கொடுக்கணும். ரத்தம் ஊறும்ல. அதெல்லாம் கறிக்கடையில் முன்னாடியே சொல்லி வச்சாதான் அந்த சோரட்டி கிடைக்கும். நீ சொல்லிய மாதிரி டக்குனுலாம் கிடைக்காது. ஆமா பத்தியலாக்கு என்ன அப்ப சொல்லி வச்சுட்டு வருவோமா வரும்போது? ஏல உமா, உன்னையெல்லாம் உங்க மாமியார் வீட்டுல தேடாதா? எக்கோ, நானும் காய் வாங்க தான் வந்தேன், நான் ஒன்றும் சும்மா வரல. இங்க பாருங்க, கம்பு பை நானும் எடுத்துட்டு வந்திருக்கேன். நாங்களும் காய்கறி வாங்குவோம். ஓ, அப்ப நீயும் காய் வாங்க தான் வாரிய? நான் சும்மா நீ வாய் பார்க்க வரலன்னு நினைச்சேன். ஆ, நினைப்பிய நினைப்பிய. நானும் வீட்டுல எல்லா வேலையும் செய்யதான் செய்வேன். சும்மா உங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால வேலை செய்ய முடியாது நினைக்காதீங்க. என்ன, எங்களுக்கும் பொறுப்பு பருப்பு எல்லாம் இருக்கு. இருந்தா சரிதாம்மா.
ஆமாப்ல, எங்கெங்க? அதை நாங்க கேட்கணும், நீ எங்க இங்கன்னு. உன்னையும் எங்க வீட்டுல உங்க அம்மா தேடிக்கிட்டு இருக்காவ.
இல்லை சஞ்சய், நீ உங்க மாமன் பைக் எடுத்துக்கிட்டு வந்துட்ட, அங்க உங்க அம்மா தேடிட்டு இருக்கா பாரு. அவளுங்க சந்தைக்கு வரணும்னா போய் அவளை கூட்டிட்டு வாப்போ, பைக் எடுத்துட்டு போய்.
ஆமா, நானும் அம்மையை விட்டுட்டு மறுபடியும் அத்தையை போய் கூப்பிட போனோன்னு இருந்தேன். உனக்கு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்க போல இருக்கு. எனக்கு சும்மா போர் அடிச்சுது, அந்தால ஒரு ஜூஸை போட்டு போவோம்னு வந்தீங்க. சரி, நானே போய் அப்ப அத்தையை கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரியா, அப்ப நீ போய் அத்தையை கூப்பிட்டு வா. நான் சஞ்சய் கூட போயிட்டு இந்த காப்பியை கொண்டு போய் கடையில கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்பாக்கு.
ஆ சரிம்மா.
நம்ம அந்த மூட்டையை இறக்கிறதுக்குள்ள படாத பாடு பட்டு போனேம்மா. இதுக்குதான் அப்பா சொன்னாவ, கண்டதை கடியதை போட்டு முட்டையில ஏத்திட்டு அடக்காத, வேற கடைசியில நீ தான் அவஸ்தைப்படுவேன்னு சொன்னா கேட்டியா? நீ தான் சொன்ன. அங்க நான் என்ன தலையில வச்சு சுமக்கையா போறேன்? பசு தானே சுமக்க போகுது, உள்ள ஏத்தி விட்டா போதும், இறக்கி விட்டா போதும், நான் பாத்துக்கிடுவேன். என்ன இப்ப இறக்க கூட முடியாம கிடக்கா. ஆமா, வேற எல்லாம் தேவைப்படும்ல. வேற அதை எங்க வீட்டுலயே போட்டுட்டு அடத்தா நம்ம வீட்டுல நாஸ்தி ஆகும். அங்கன்னா கொஞ்சம் அவ யூஸ் பண்ணிக்கிடுவாள்ல, அதான் அவ்வளவும் எடுத்து வச்சேன். சரி, இனிமே இங்க இருந்து எப்படி போறது? பஸ் காணும் ஒன்னும். இரு, பஸ் போயிட்டா இல்ல இனிமேதான் வருமானம் நான் அந்த கடையில கேட்டுட்டு வரேன். சரி, நான் அந்த பொருளெல்லாம் பாத்துக்கிட்டேன், நீ போய் கேட்டுட்டு வா. ஆ சரில.
லட்சுமி அக்கா, சாருமதி அக்கா வாராவளா என்ன ஏதுன்னு வேணா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடுங்க.
ஏலா, எல்லாம் அங்க போய் பாத்துக்கிடலாம். நம்ம சாமாங்குமாலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஐயா வாராவளா வரலையான்னு கேட்டுக்கிடலாம். நம்ம ஒன்றும் அவியலுக்காக இப்ப வரல, நம்ம வேலைக்காண்டி தான் நம்ம வந்திருக்கோம். ஐயா அப்படி சொல்லாதீங்க லட்சு, அவியலுக்காண்டியும் தான் வந்திருக்கோம். நீங்க போன பண்ணி முத கேளுங்க எங்க இருக்காவ என்னன்னு. ஏலா, நம்ம ஒயாம போட்ட இல்ல நச்சரிச்ச மாதிரி இருக்கும். அவியலே வந்தா கூப்பிட மாட்டாவளா?
பண்ணுங்க லட்சு, அவிய அப்படியே வரலன்னு வைங்களேன், நேராக லொக்கேஷன் அனுப்ப சொல்லுங்க, நேராக வீட்டுக்கே போயிடுவோம்.
சரி இருங்க, போன் பண்ணி.
ஆ சொல்லுங்க.
ஆ சாருமதி அக்காவா பேசுறது?
ஆமா ஆமா, நான் தான் பேசுறேன். சொல்லுங்கக்கா, வந்துட்டீங்களா? நானும் எங்க மைனி இப்பதான் பஜாருக்குள்ள அப்படியே போய்கிட்டு இருக்கோம் கடைக்கு.
அப்படியா? நாங்க இப்பதான் பண்டாரஞ்செட்டி தாண்டி வந்துகிட்டு இருக்கோம்.
சரி சரி, வாங்க வாங்க, வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க என்ன.
ஆ சரிக்கா சரிக்கா.
யார் சாருமதி அது? அதான் மைனி, சென்னையில் பார்த்தேன்னு சொன்னேனே, அந்த குடும்பம் தான். அப்படியா? அவியலங்க தான் சந்தைக்கு வராவலாமோ? ஆமா சரி, வரட்டும் வரட்டும், நானும் அது யாருன்னு பார்ப்போம்ல.
ஏலா, அவிய சொன்ன மாதிரியே வந்துட்டாவளா? நம்ம தான் இன்னும் போக மாட்டேந்திருக்கோம்.
இந்த லட்சு, ஏன்னா ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாம். ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்குது பத்தியில, அதனால வேகமாக ஓட்ட முடியல.
பொறுமையா போதும். அவியலும் சந்தையில சாமாங்க தானே வந்திருப்பாவே. வாங்கட்டும் வாங்கட்டும், அவியலும் வாங்கட்டும், நம்மளும் வாங்கிட்டு பொறுமையா பார்த்து பேசிட்டு வருவோம். என்னம்மா என்னாச்சு? இனிமேதான் பஸ் வருமாமா? இல்லடா, நம்ம வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த பஸ் போச்சான். அதனால இனிமே பஸ் வரணும்னா இன்னும் 2 மணி நேரம் ஆகுங்காவ. ஐயோ, 2 மணி நேரமா? 2 மணி நேரம்லாம் பஸ்ஸுக்கு காத்து கிடக்க முடியாதுமா. போ, நம்ம ஊருக்கு பஸ் ஏற்றி விடு, நான் நம்ம ஊருக்கே போறேன். இதுக்கு தான் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்றது. இந்த பஸ் மாறி வந்து அதுக்கு காத்து கடந்து வந்து சேர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். இதுல வேற இந்த மூட்டையும் கம்பு பையும் தூக்கிக்கிட்டுலாம் தெரிய முடியாது நம்மளால. இல்ல இல்ல, கோவப்படாத.
இரு, ஏதாவது ஆட்டோ கிட்ட கிடைக்கான்னு பார்ப்போம், அதில் போவோம். ஆ, ஆட்டோ நல்லா கிடைக்கும் போங்க. ஆட்டோ தனி ஆட்டோ பிடிச்சி போகணுன்னாலும் அதுக்கு 400 500 ரூபா கேட்பான். சேர் ஆட்டோ மாதிரி போகணுன்னாலும் அந்த ஊருக்கு சேர் ஆட்டோ அவ்வளோ வராது. இல்லை வேற டவுன் பஸ் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். போம்மா, இவ வேற எல்லாத்துக்கும் சும்மா சும்மா கிளாச்சிக்கிடுவா. சரி அம்மா, இந்த கம்பு பையன் பத்திரமா பார்த்துக்க. அம்மா போயிட்டு இனிப்பு காரம்னு ஏதாவது வாங்கணும்ல, வெறுங்கையா போனா நல்லா இருக்காது. நான் கால் கிலோ மிச்சரம் அப்புறம் அரை கிலோ யானி மிட்டாயை வாங்கிட்டு வந்துடுறேன். போ, என்னமோ வாங்கு, எனக்கு சாக்லேட்டை வாங்கிட்டு வா. ஆ சரி சரி, வாங்கிட்டு வரேன், பத்திரமா இருந்தேன். நான் இந்த வாங்கிட்டு வரேன். என்ன வரத்து வாரா, இவகிட்ட பேச ஆகாது. பிள்ளைகள் போனதும் சித்தி என்ன கொண்டு வந்தான்னு பார்க்கும். அதுக்காக ஏன்னு ஏதாவது வாங்கி தானே ஆகணும்.
எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மார்க்கெட்டுக்கெல்லாம் நான் வந்து. அங்கெல்லாம் இப்படி சந்தை கிடையாதோடே. எங்கள் வீட்டுக்கார கூட நான் காய் மார்க்கெட்டில் போய் காய் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி சந்தைக்கெல்லாம் நான் ஒரு நாளும் போனதில்லை, அதனால தெரியல. சரி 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 மைனி, நீங்கள் இப்போ எப்பயும் வாங்குற மாதிரி ஆள்வட்டை வாங்குவீங்களா, இல்லை எந்த கடையில் காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அந்த கடையில் வாங்குவீங்களா? ஒரு சில பொருள் எப்பயும் வாங்குற ஆள்வட்டை வாங்குவேன். இந்த கருவாடு இந்த மாதிரி வாங்குற இடத்துல. காயெல்லாம் எந்த கடையிலனாலும் வாங்குவேன் பார்த்துக்க. காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்து. வாடி போய் ஒரு சில இடத்துல கிடக்கும், அதை வாங்கிட்டு போய் நம்ம எங்கே அதை பத்திரப்படுத்த நல்ல காயாக இருந்துச்சுன்னு வையன், நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கிட்டாலும் 2 வாரத்துக்கு நல்லா தாங்கும். அதனால் காயெல்லாம் நான் விருப்பப்பட்ட கடையில் தான் வாங்குவேன். சரி மைனி, அங்கே இடத்துல கடலை வறுத்துட்டு இருப்பாவ பாருங்க, அங்கே மட்டும் ஒரு கடையில் நான் சொல்கிற கடையில் கடலை வாங்குங்கன்னு சூப்பராக இருக்கும். ஆமாம், அங்கே பலகாரம் செய்வாள் அந்த இடத்துல தானே சொல்கிறா? ஆமாம், அங்கே தான் நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. சரி சரி, முதல் காயெல்லாம் வாங்குவோம், அதுக்கப்புறம் கடைசியாக பண்டம் பலகாரம்லாம் அப்புறம் வாங்கிடலாம். ஆ சரி மைனி வாங்க. இங்கே காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க, இங்கே வாங்குங்க. அப்போ அப்படியே பார்த்த உடனே எல்லாம் வாங்கிடக்கூடாது. மார்க்கெட்டை ஒரு ரவுண்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு எங்கன என்ன விலை சொல்லியாவ என்னன்னு எல்லாம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு தான் வாங்கணும். உடனே எல்லாம் எடுத்தங்க ஒருத்தரும் வாங்கிடக்கூடாது. வா வா, நான் உனக்கு சுற்றி காட்டி அந்த மார்க்கெட்டை எப்படி இருக்குன்னு.